ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டிஎன்பிசிக்கான group four test batch start பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா six to ten Tamil book முடிச்சிட்டோம். அதில் சிக்ஸ் டு எயிட் நம்ம ரெண்டு ரிவிஷன் பார்த்துட்டோம். இப்போ நைன்த்து டென்த்து திருப்பி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரிவிஷன் டெஸ்ட் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டெய்லி டென் கொஸ்டின்ஸ் வந்து சிலபஸ் வைஸாக பார்த்துட்ருக்கோம். ஸோ சிலபஸ் வைஸாக வந்து கண்டினியூவாக தொடர்ச்சியாக போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? சரி, அதை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது சயின்ஸில் அமிலம் மற்றும் காரம் மற்றும் உப்புக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தனிமங்கள் சேர்மங்கள் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த டாப்பிக்கான அமிலம் காரம் உப்புகள் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான டாப்பிக்ங்க. ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்தும் ரொம்ப முக்கியமான டாபிக். இதில் வந்து கம்பல்சரி கொஸ்டின் வந்து வந்துட்டே இருக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், கூற்றை கவனி. ஸோ அமிலம் அமிலம் சார்ந்த இந்த கூற்றுகள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. நீரில் கரையும் பொழுது H plus H three O plus அயனிகளை தரக்கூடியது. ஆமாங்க. ஸோ அமிலத்தை நீரில் கரைச்சிங்கன்னா அது H plus அயனிகளையோ அப்படின்னா என்ன பண்ணும், H three O plus அயனிகளையோ அது தரக்கூடியதாக தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? கரெக்டு தாங்க. நீரில் கரையும் போது H plus அல்லது H three O plus அயனிகளை தரக்கூடியது அப்படின்றது அமிலம் கரெக்டு தான். சிவப்பு லிட்மஸ் தாளை நீலமாக மாற்றுகிறது. ஆமாங்க, இது சிவப்பு லிட்மஸ் தாளை நீளமாக மாற்றாதுங்க. என்ன பண்ணும், நீல லிட்மஸ் தாளை தான் என்னவா மாற்றும், சிவப்பாக மாற்றும். ஓகேங்களா? அப்போ இங்கே செகண்ட் ஒன் வந்து தவறாக இருக்குது. அமிலங்கள் வந்து நீரில் கரையிறப்ப H plus H three O plus அயனிகளை தரக்கூடியது கரெக்டு தான். இங்கே நீல லிட்மஸ் தாளை தான் இது என்னவா மாற்றும், சிவப்பு லிட்மஸ் தாளாக வந்து மாற்றும். ஓகேங்களா? சிவப்பை நீளமாக மாற்றுறது வந்து காரம். சரிங்களா? அப்போ இங்கே எது தவறாக இருக்குது, செகண்ட் ஒன் வந்து தவறாக இருக்குது. அடுத்து ஃபினாப்தலினுடன் நிறமற்றது. ஆமாங்க. ஸோ அமிலத்தை பொறுத்தவரையிலும் ஃபினாப்தலினுடன் நிறமற்றது. அடுத்து மெஞ்சிலா மெத்தில் ஆரஞ்சுடன் இளஞ்சிவப்பு நிறத்தை தருகிறது. ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஸோ மெத்தில் ஆரஞ்சோட எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுமா, இளஞ்சிவப்பு நிறத்தை தரக்கூடியதாக தான் வந்து இது வந்து இருக்கும். இதுவும் கரெக்ட் தான். அப்போ செகண்ட் ஒன் மட்டும் தான் அங்கே தவறாக இருக்குது. ஏன்னா நீல லிட்மஸ் தாளை தான் என்னவா மாற்றும், சிவப்பு லிட்மஸ் தாளாக வந்து இது என்ன பண்ணும், மாற்றும் அமிலம். ஓகேங்களா? அப்போ இங்கே ஒன்று மூணு நாலு சரி அப்படின்றதுனால சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். நீரில் கரையும் போது H plus H three plus அயனிகளை தரக்கூடியது, நீல லிட்மஸ் தாளை சிவப்பு நிறமாக மாற்றுகிறது, ஃபினாப்தலினுடன் நிறமற்றது, மெத்தில் ஆரஞ்சுடன் இளஞ்சிவப்பு நிறத்தை தரக்கூடியது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் சிலபஸ் வைஸாக போகிறப்ப கரண்ட் அஃபேர்ஸ் இல்லையா, பார்க்கலாம் பாருங்க. போட்டித் தேர்வுகளில் முறைகேட்டில் ஈடுபடுபவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்கும் மசோதா கொண்டு வந்த மாநிலம் வந்து ஜார்க்கண்ட். ஆமாங்க. ஸோ போட்டித் தேர்வுகளில் யாருன்னா முறைகேடு ஏற்பட்டாங்கடானா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆயுள் தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற மசோதா கொண்டு வந்த அந்த மாநிலம் வந்து தான் ஜார்க்கண்ட் தாங்க கொண்டு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அங்கே இருக்கிற ஆளுநரான சிபி ராதாகிருஷ்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணியிருக்காங்க, பத்து கோடி அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? அப்போ போட்டித் தேர்வுகள் வந்து நேர்மையாக நடக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இப்படிப்பட்ட கடுமையானது வந்து சொல்லியிருக்காங்க. போட்டித் தேர்வுகள் முறைகேட்டில் ஈடுபட்டால் என்ன பண்ணுறாங்க, ஆயுள் தண்டனை கொடுக்குற மசோதாவை ஜார்க்கண்டில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. உலக அளவில் மின்சாரம் உற்பத்தி செய்யும் நாடுகளில் இந்தியா மூன்றாவது இடம். ஓகேங்களா? ஆமாங்க. ஸோ உலக அளவில் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுற நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா எத்தனை இடத்துல இருக்குடானா மூன்றாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல சீனா வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்தியா எத்தனை இடத்துல இருக்குங்க, மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடாக இருக்குது. கரெக்டு தான். உலக எய்ட்ஸ் தடுப்பு விழிப்புணர்வு தினம் டிசம்பர் ஒன்று. ஆமாம், இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ உலக எய்ட்ஸ் தடுப்பு விழிப்புணர்வு தினம் வந்து டிசம்பர் ஒன்று அன்றைக்கி தான் வந்து அனுசரிக்கப்படுது. ஸோ ஹெச்ஐவி பற்றின அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும், எய்ட்ஸ் பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூலமாகவோ இல்லை வந்து பக்கத்தில் இருக்கிறது மூலமாகவோ பரவாது அப்படின்ற விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும். அப்படின்றதுனால டிசம்பர் ஒன்று நம்ம என்ன பண்ணுறோம், உலக எய்ட்ஸ் தடுப்பு விழிப்புணர்வு தினமாக வந்து நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அடுத்து தங்க பழுப்பு நிறத்துடன் காணப்படும் கோல் மீன் மகாராஷ்டிரா மாநில மீனாக மாநில மீனாக அறிவிக்கப்பட்டது. தவறுங்க. ஏங்க? ஏன்னா குஜராத்தோட மாநில மீனாக தான் வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ தங்க பழுப்பு நிறத்துடன் காணப்படக்கூடிய அந்த கோல் மீன். ஸோ கோல் மீன் அப்படின்ற மீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குஜராத் கடற்கரை ஓரங்களையும் அந்த மகாராஷ்டிராவோட கடற்கரை ஓரங்களும் வந்து காணப்படக்கூடிய ஒரு மீன் தாங்க. ஸோ இது என்ன பண்ணியிருக்காங்க, குஜராத் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தங்களோட மாநில மீனாக வந்து இது என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. நம்ம எப்படி டால்ஃபின் அறிவிச்சோமோ என்ன பண்ணாங்க, டால்ஃபின் வந்து அறிவிச்சாங்க இல்லையா இந்தியாவை, அந்த மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து தங்கப்பழுப்பு நிறத்துடன் கூடிய அந்த கோல் மீன் என்ன பண்ணியிருக்காங்க, குஜராத்தோட மாநில மீனாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அப்போ பாருங்கள், போட்டித் தேர்வுகளில் ஈடுபடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை வழங்கும் மசோதா கொண்டு வந்து ம ஜார்க்கண்ட் மாநிலம். உலக அளவில் மின்சாரம் தயாரிக்கும் நாடுகளில் இந்தியா மூன்றாவது இடம். உலக எய்ட்ஸ் தடுப்பு விழிப்புணர்வு தினம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று அன்றைக்கி கொண்டு வர கொண்டாடப்படுது. தங்கப்பழுப்பு நிறத்துடன் காணப்படும் கோல் மீன் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் மாநில மீனாக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே டி தான் தவறாக இருந்தது. இதுக்கான ஆன்சர் டிங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஓகேங்களா? ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அமைவிடம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட அமைவிடம் பார்த்து நம்ம என்ன பண்ணோம், அதில் இருக்கிற ஆறுகள் எல்லாமே நம்ம வந்து தொடர்ச்சியாக என்ன பண்ண வந்தோம், பார்த்துன்னு வந்தோம். அதில் நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் இப்போ நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், பொறுத்துக. சாங்போ. சாங்போ அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பிரம்மபுத்திராவோட ஒரு துணையாறு தாங்க வந்து சாங்போ. எதுங்க? பிரம்மபுத்திராவோட துணையார். ஏன்னா பிரம்மபுத்திராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன துணையாறுகள் இருக்கும். ஓகேங்களா? திஸ்டா, மானஸ், பராக், சுபன்சி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரம்மபுத்திராவோட துணையாறுகள். ஓகேங்களா? ஸோ சாங்போ அப்படின்னா என்னென்னா தூய்மைங்க. ஓகேங்களா? சாரி மாற்றி சொல்லிட்டேன். சாங்போ அப்படின்னா தூய்மை. ஏன்னா பிரம்மபுத்திரா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த திபெத் பகுதிகளை வரப்போ எப்படி என்ற பெயரில் அழைக்கப்படுதுறானா சாங்கோ அப்படின்ற பெயரில் வந்து அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? சரி, மாற்றி சொல்லிட்டு முதல்ல. ஆனால் சாங்போ அப்படின்னா இந்த பிரம்மபுத்திரா ஆறு வந்து நம்ம திபெத் பகுதிகளில் வரப்போ எந்த பெயரில் அழைக்கப்படுதுன்னா தூய்மை அப்படின்னு பொருள்படக்கூடிய சாங்போ அப்படின்ற பெயரில் தான் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மானசரோவர் ஏரிக்கில் அந்த மலை கைலாஸ் மலை தொடரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா வந்து உற்பத்தி ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசத்தில் திகாங் அப்படின்ற மலை இடுக்கின் வழியாக தான் இந்தியாவுக்குள்ளே வருது. வங்காதேசத்தில் இதுக்கு பேர் என்னதுங்க? ஜமுனா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ கங்கை ஆற்றா கூட கலந்ததுக்கப்புறம் மேக்னா அப்படின்னு அழைக்கிறாங்க. இதில் சார்ந்த தகவல்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ சாங்போ அப்படின்னா பிரம்மபுத்திரா. அப்போ மூணு. அடுத்து பாருங்கள் யமுனை. ஓகேங்களா? ஸோ யமுனை பொறுத்தவரையிலும் கங்கை ஆற்றின் துணையாறு. ஆமாங்க. ஸோ யமுனையை பார்த்தீங்கன்னா கங்கை ஆற்றோட ஒரு துணையாறு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யமுனை. ஓகேங்களா? ஆமாங்க. கங்கையை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வடிகால் அமைப்பு கொண்டது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கங்கை தான். இது உத்தரகாண்ட் மாநிலத்தில் வந்து என்ன பண்ணுதுன்னா காசி அப்படின்ற கங்கோத்ரி பனியாற்றிலிருந்து உற்பத்தி ஆகுதுங்க. ஓகேங்களா? யமுனை, சோன், சாம்பல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட துணையாறுகள். ஓகேங்களா? அப்போ யமுனை அப்படின்றது கங்கை ஆற்றோட துணையாறு. புதிய வண்டல் படிவுகள். ஆமாங்க. புதிய வண்டல் படிவுகள் எப்படி அழைக்கப்படுதுன்னா காதர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க? அழைக்கப்படுதுங்க. பழைய வண்டல் படிவுகள் தான் பாங்கர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படும்? அழைக்கப்படும். அதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். புதிய வண்டல் படிவுகள் காதர்னும் பழைய வண்டல் படிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா பாங்கர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது? அழைக்கப்படுது அப்படின்றத நம்ம என்ன பண்ணோம்? பார்த்தோம். அடுத்து கேட்வின் ஆஸ்டின். ஆமாங்க, இந்தியாவோட உயர்ந்த சிகரம். ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்ந்த சிகரம் தான் கேட்வின் ஆஸ்டின், கே டூ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய கேட்வின் ஆஸ்டின் அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட மிக உயர்ந்த சிகரம். அப்போ பாருங்கள், த்ரீ ஒன் டூ ஃபோர் எங்கே இருக்குது? டி தாங்க இதுக்கான சரியான ஆன்சர். அப்போ சாங்ஃபோ அப்படின்னா பிரம்மபுத்திரா வந்து பார்த்தீங்கன்னா திபெத் பகுதியில் தான் சாங்போ அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம். யமுனைனா கங்கை ஆற்றோட துணையாறு. புதிய வண்டல் படிவுகள்னா காதர். கேட்வின் ஆஸ்டினா இந்தியாவின் மிக உயர்ந்த சிகரம். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தவறானது எது? ஸோ நம்ம பாருங்கள், நம்ம இதுவை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு சிந்து சமவெளி நாகரிகம் பார்த்தோம். ஸோ சிந்து சமவெளி நாகரிகத்தை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குப்தாஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ குப்தாஸோட அந்த பேரரசுகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குப்தர்களை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வந்தோம். சமுத்திரகுப்தர், சந்திரகுப்தர், இவங்க எல்லாரை பற்றியுமே நம்ம என்ன பண்ண வந்தோம்? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நம்ம வந்து பார்த்துட்டே வந்தோங்க. ஓகேங்களா? இப்போது தவறானது எது? அதாவது அந்த குப்த பேரரசில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலங்கள்லாம் இருந்தது இல்லையா, அந்த நிலங்களை வந்து அவங்க எப்படி பயன்படுத்தியிருந்தாங்க, அந்த நிலங்களுக்கு எப்படிலாம் பெயர் வச்சுருந்தாங்க அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாருங்கள், சேத்ரா. சேத்ரா அப்படின்னா வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள். ஆமாங்க, குப்த காலத்தில் வந்து எப்படி நிலங்களை வகைப்படுத்துகிறாங்கன்னா சேத்ரா அப்படின்னா வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள். ஆமாங்க. ஸோ வேளாண்மை சேர் இருந்தால் தான் வேளாண்மைக்கு உகந்த நிலமாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ சேத்ரா அப்படின்னா வேளாண்மைக்கு உகந்த நிலம், கரெக்டு தான். கிலா. கிலா அப்படின்னா தரிசு நிலங்கள். ஓகேங்களா? ஸோ கிலா அப்படின்னா தரிசு நிலங்கள். ஓகேங்களா? ஸோ அங்கே என்ன பண்ணியிருக்கோம், முள்ளு மரம் கலக்கலையாக முளைச்சிருக்கும் தரிசு நிலமாக இருந்தால், பயன்படுத்தாத நிலமாக இருந்தால். அப்போ கிலானா தரிசு நிலங்கள் ஞாபகம் வச்சுங்க. அப்ரகதா.
அப்ரகதா குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள் தவறுங்க. அப்போ எதுங்க தவறாக இருக்குது? சி தாங்க தவறாக இருக்குது. அப்போ தவறுனா அப்ரகதானா என்னப்பா? வனம் அல்லது காட்டு நிலங்கள். பாருங்க, வனம் அல்லது காட்டு நிலங்கள். ஓகேங்களா, ஞாபகம் வச்சுங்க. வனத்தையோ காட்டையோ நீங்கள் அபகரிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க? அங்கே வந்து தண்டனை கொடுப்பாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ குப்த பேரரசில் அப்போ அபகரி அபகரிக்கிறது, அப்போ அபகரதானா வனம் காட்டு நிலங்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ குடியிருப்பு நிலங்கள்னா வஸ்தி. வஸ்தினா தாங்க குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள். என்னென்ன வந்திருக்கணும்? வஸ்தின்னு வந்திருக்கணும். வஸ்தினா தான் குடியிருப்புக்கு உகந்த நிலங்கள் அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? குடியிருப்பு என்ன பண்ணணும்? நம்ம வசிப்போம் இல்லையா? அப்போ வஸ்தி அப்படின்னா குடியிருப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து கபத சரகா. கபத சரகானா மேய்ச்சல் நிறங்கள். ஆமாங்க. ஸோ மேய்ச்சல் என்ன பண்ணுவாங்க? சரகா. ஓகேங்களா? ஸோ சரம் சரமாக எப்பவுமே என்ன பண்ணுவாங்க? மாடுகளை மேய்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரகா அப்படின்னா மேய்ச்சல் நிலங்கள். அப்போ பாருங்கள், சேத்ரா அப்படின்னா வேளாண்மைக்கு உகந்த நிலம், கிலா அப்படின்னா தரிசு நிலம், அபரகதா அப்படின்னா வனம் அல்லது காட்டு நிலம், வஸ்தி அப்படின்னா குடியிருப்புக்கு உகந்த நிலம், கபத சரகா அப்படின்னா மேய்ச்சல் நிலங்கள். ஓகேங்களா? அப்போ இங்கே எது சி தான் தவறாக இருந்தது, வனம் அல்லது காட்டு நிலங்கள்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன். நம்ம கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரையிலும் எப்படி உருவாச்சுன்னு பார்த்துன்னு வந்தோம். இப்போ அதில் வந்து சோர்ஸ் ஆஃப் கான்ஸ்டியூஷன் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பார்த்தோம். இங்கிலாந்து அரசியலமைப்பிலிருந்து எது எடுக்கப்படுதுன்னு பார்த்தோம், அமெரிக்க அரசியலமைப்பிலிருந்து எது எடுக்கப்படுதுன்னு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அயர்லாந்து அரசியலமைப்பிலிருந்து நம்ம இந்திய அரசியலமைப்புக்கு எடுக்கப்பட்டது எதுன்னு, தொடர்பற்றது எதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க. அரசு கொள்கை வழிகாட்டும் நெறிமுறைகள், அதாவது டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லுவாங்க, direct principle of state policy அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டிபிஎஸ்பியை வந்து எங்கேருந்து எடுத்திருக்கோம்னா அயர்லாந்துலேருந்து தான் நம்ம எடுத்திருக்கோம். கரெக்டு தாங்க. குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை. ஆமாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் வந்து தேர்தல் முறை மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜ்யசபா உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறார் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் வந்து எடுத்திருக்காங்க. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? குடியரசுத் தலைவருக்கான தேர்தல் முறை அங்கேருந்து எடுத்திருக்காங்க. ராஜ்யசபா உறுப்பினர்களை ஜனாதிபதி நியமித்தல். ஆமாங்க. ஸோ ராஜ்யசபா உறுப்பினர்களை இந்த ஜனாதிபதி நியமிக்கிறாங்க இல்லையா, அந்த மெத்தோடு எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா அயர்லாந்துலேருந்து தான் எடுத்திருக்காங்க. கரெக்டு தாங்க. ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பது. ஸோ ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பது வந்து தவறுங்க. ஏங்க இது வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், அரசியலமைப்பு திருத்தும் நடைமுறைகளையும் எடுத்திருப்போம் சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து தான். அதே போல் ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கணுன்ற மெத்தடை கொண்டு வந்திருப்போம். ஆனால் அந்த ராஜ்யசபா உறுப்பினர்களை ஜனாதிபதி நியமிக்கலாம் அப்படின்றது அயர்லாந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ராஜ்யசபா உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற மெத்தடு கொண்டு எங்கேருந்து எடுத்திருப்போம், சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து எடுத்திருப்போம். ஆனால் அந்த ராஜ்யசபா உறுப்பினர்களை ஜனாதிபதியும் நியமிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை எங்கேருந்து எடுத்திருப்போம்னா நம்ம அயர்லாந்துலேருந்து நம்ம வந்து எடுத்திருப்போம். ஓகேங்களா? அப்போ இங்கே சவுத் ஆப்பிரிக்கான்னு வரணும், இது அங்கே பொருந்தாமல் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ அயர்லாந்தில் எது எது வரும்? டிபிஎஸ்பி வரும், குடியரசுத் தலைவரோட தேர்தல் முறை வரும், ராஜ்யசபா உறுப்பினர்களை ஜனாதிபதி நியமிக்கத்தில் வந்து வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தாங்க வந்து எடுத்துப்பட்டிருக்கு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள்.
பொருந்தா இணை எது? எதுங்க? பொருந்தா இணை எது? ஸோ இது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை நம்ம இந்திய பொருளாதாரம் பார்த்து முடிச்சோம். இந்திய பொருளாதாரம் பார்த்ததுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்திய பொருளாதாரம் எப்படி இருந்தது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம என்ன பார்த்தோம், இந்த வானவியல் புரட்சி எந்தெந்த கலர் இருந்தால் என்னென்ன புரட்சி அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியங்க. இது ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எந்த நிறுவனம் வந்து எந்த பொதுத்துறை நிறுவனம் எங்கே ஆரம்பிக்கப்பட்டது, அதுக்கு உதவிய எந்த அரசு வந்து அந்த நிறுவனத்துக்கு உதவி இருக்குது அப்படின்றது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதான் பார்க்க போகிறோம். ரூர்கேலா ரூர்கேலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு உதவி அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி அரசு. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ ரூர்கேலா அப்படின்ற நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசாவில் தாங்க இருக்குது. அதுக்கு உதவி அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி அரசு தான். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட் ஒன் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்து பிலாய். பிலாய் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அதுக்கு உதவி உதவி அரசு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய அரசு. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அப்போ ரூர்கேலா ஒரிசாவில் இருக்குது, அதுக்கு உதவி அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனி அரசு. பிலாய் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் இருக்குது, அதுக்கு உதவி அரசு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய அரசு. ஓகேங்களா? கரெக்டு. துர்காப்பூர் துர்காப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் இருக்குது. அதுக்கு உதவி அரசு வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அரசு. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ துர்காப்பூர் மேற்கு வங்கத்தில் இருக்குது. அதுக்கு எந்த அரசு உதவுதுன்னா இங்கிலாந்து அரசோட உதவியால் தான் வந்து அது நிறுவப்படுது. ஓகேங்களா? கரெக்டு தான். அடுத்து பொகாரா. ஸோ பொகாரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் இருக்குது. ஆமாங்க, பொகாரா வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் இருக்குது. கரெக்டு தான். இது தனித்துறை தனித்துறையிலிருந்து பெறப்பட்டது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இதுக்கு உதவி அரசு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய அரசு. ஓகேங்களா? அப்போ டி தாங்க இங்கே தவறாக இருக்குது. என்ன வந்திருக்கணும்? ரஷ்யா அப்படின்றது தான் வந்திருக்கணும். பரன்பூர் மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய பரன்பூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தனித்துறையிலிருந்து பெறப்பட்ட அந்த பொது நிறுவனம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அப்போ எது இங்கே தவறாக இருக்குது? டி தான் தவறாக இருக்குது. மீதிலாம் கரெக்டாக. ரூர்கேலா ஒரிசாவில் இருக்குது, ஜெர்மனி அரசு தான் ஹெல்ப் பண்ணிச்சு. பிலாய் மத்திய பிரதேசத்தில் இருக்குது, ரஷ்ய அரசு தான் உதவிச்சு. துர்காப்பூர் மேற்கு வங்கத்தில் இருக்குது, இங்கிலாந்து அரசு தான் உதவிச்சு. பொக்காரோ வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் இருக்குது, ஆனால் அதுக்கு உதவி வந்து ரஷ்ய அரசுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே ரொம்ப முக்கியம். எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, எந்த அரசு ஹெல்ப் பண்ணிச்சுன்னு வந்து கேட்பாங்க. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று நிகழ்வுகளுடன் தொடர்பற்றது. ஆமாங்க, நம்ம ஐஎன்சி ஒரு பக்கம் பாருங்கள், அப்படியே தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம எதுலேருந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வங்க பிரிவினை, அதுக்கு முன்னாலேருந்தே நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் நம்ம வங்க பிரிவினைக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணோம்? நம்ம வந்து சுதேசி இயக்கம் பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா சூரத் பிளவு பார்த்தோம். சூரத் பிளவுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம் பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ மிண்டோ மார்லி சீர்திருத்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று நம்ம பார்க்க போகிறோம். வங்க பிரிவினை ரத்து செய்யப்பட்டது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று நிகழ்வுடன் தொடர்புனா வங்க பிரிவினை என்ன பண்ணுறாங்க? ரத்து பண்ணுறாங்க. ஆமாங்க, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் என்ன பண்ணியிருப்பார், நம்ம ஐந்தாம் ஜார்ஜ் வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ வங்க பிரிவினை வந்து தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அவர் வந்திருப்பார். அவர் வந்த இடத்த தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கேட்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க, இதெல்லாம் கொஸ்டின் கேட்கக்கூடிய இடங்கள். ஸோ அப்போ என்ன பண்ணியிருப்பாங்க, வங்க பிரிவினை ரத்து பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான். கரெக்டு தான். ஓகேங்களா? இந்தியாவின் தலைநகர் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு மாறியது. ஸோ இந்தியாவோட தலைநகர் எங்கேருந்து எங்கே மாற்றுறாங்க? கல்கத்தாவிலேருந்து எங்கே மாற்றுறாங்களா? டெல்லிக்கு மாற்றுறாங்க. கரெக்டு தாங்க.
ஓகேங்களா? அப்போது இந்தியாவோட தலைநகர் கல்கத்தாவிலேருந்து எங்கே மாறுது? டெல்லிக்கு வந்து மாறுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான். அதுவும் கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஐஎன்சி மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப பதினொன்றில் ஐஎன்சி மாநாடு கல்கத்தாவில் நடைபெறும். எங்கே நடைபெறுங்க? கல்கத்தாவில் நடைபெறும். இதுக்கு யார் தலைமை தாங்கியிருப்பாருன்னா பிஎன் தார் அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார்? தலைமை தாங்கியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து இம்மாநாட்டில் தாகூரின் தேசிய கீதம் பாடப்பட்டது. ஆ இது கரெக்டு தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் தான் தேசிய கீதம் வந்து பாடியிருக்கும். ஏன்னா ஐந்தாம் ஜார்ஜ் வராரு இல்லையா? ஸோ அவர் இங்கிலாந்துலேருந்து ஐந்தாம் ஜார்ஜ் இந்தியாவுக்கு இந்திய பேரரசை முடிசூடத்துக்கு வரதுனால அவரோட இதுக்காக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த ஜனகணமன அப்படின்ற தேசிய பாடல் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், இந்த ஐஎன்சி மாநாட்டில் வந்து பாடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஆனால் இது எங்கே நடந்தது? கல்கத்தாவில் நடந்தது. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஐந்தாம் ஜார்ஜ் இந்தியாவுக்கு வராரு. அதான் கேட்வே ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்கிறோம் அவர் அந்த இடத்த. ஸோ வங்க பிரிவினை ரத்து செய்யப்படுது, கரெக்டு தான். அடுத்து இந்தியாவோட தலைநகர் கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு மாற்றுறாங்க, அதுவும் கரெக்டு தான். இங்கே ஐஎன்சியோட மாநாடு கல்கத்தாவில் நடக்குது, பிஎன் தார் அதுக்கு தலைமை தாங்குறாரு. இந்த மாநாட்டில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று காங்கிரஸ் மாநாட்டில் தான் என்ன பண்ணுறாங்க, ஜனகணமன அப்படின்ற தேசிய கீத பாடல் யார் எழுதுனதுங்க? தாகூர் எழுதிய ஜனகணமன பாடல் வந்து என்ன பண்ணப்படுது, பாடல்படுது. ஓகேங்களா? ஏற்கனவே நான் ஒன்று ஞாபகம் வச்சுருக்கணும். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஐஎன்சி மாநாடு கல்கத்தாவில், அதே கல்கத்தாவில் தான் ஐஎன்சி மாநாடு நடக்கும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, அதே கல்கத்தாவில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் தான் ஐஎன்சி மாநாடு நடைபெறும். அந்த இடத்த தான் வந்தே மாதரம் பாடல், அதாவது பக்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய ஆனந்தமடம் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட வந்தே மாதர பாடல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு கல்கத்தா மாநாட்டில் பாடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று அதே கல்கத்தா மாநாடு பி என் தார் தலைமை தாங்குறாரு. இந்த இடத்த ஜனகணமன பாடல், தாகூர் எழுதிய ஜனகணமன பாடல் பாடப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சரிங்க. ஸோ அப்போ இங்கே எது தவறாக இருக்குது? கல்கத்தான்னு வந்திருக்கணும், சி தான் வந்து இங்கே தவறாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என அழைக்கப்படுபவர் யார்? பாருங்கள், யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டை பொறுத்தவரை இந்த தமிழகத்தோட அந்த வளர்ச்சி நிலைகள் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ தமிழ் நாடகத்தோட அந்த தலைமை ஆசிரியர், ஓகேங்களா? இது நிறைய டைம் இது எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் யாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள். யாருங்க? சங்கரதாஸ் சுவாமிகள் தான் தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறார், அழைக்கப்படுறார். ஓகேங்களா? ஏன்னா அவர் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ அந்த தமிழ்நாடு தமிழ்நாட்டோட அந்த மரபை வந்து பின்பற்றி நிறைய நாடகங்கள் ஏற்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ பழங்கால கதைகளை நிகழ்ச்சியில் எடுத்து நாடகங்களாக பண்ணியிருப்பார். பாய்ஸ் கம்பெனி அப்படின்ற ஒரு கம்பெனியை நாடகக்குழு உருவாக்கி நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருப்பார். தொடர்ந்து ஒரு நிறைய இது இதன் அடிப்படையில் தான் நிறைய நாடகக்குழுக்கள் வந்து உருவாயிருக்கும். ஸோ அதனால் ஒரு நாடு தமிழ்நாடுக தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு யார் அழைக்கப்படுறாருன்னா சங்கரதாஸ் சுவாமிகள் வந்து அழைக்கப்படுறாரு. ஏதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்த ப அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யார்? பாருங்கள் கைஸ், நம்ம வந்து யூனிட் நைன் யூனிட் நைனை பொறுத்தவரையிலும் வந்து பாருங்களேன், முதல்ல நம்ம என்ன பார்த்துட்டோம்? இந்தியாவோட சாரி சமூக சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் நம்ம பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த சமூக மாற்றங்கள் தான் நம்ம யூனிட் நைனில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் நம்ம நீதி கட்சி பற்றி நம்ம பார்த்துட்டோம். முதல்ல வந்து நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ ஸோ ஃபஸ்ட்லேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். மறைமலை அடிகள் பார்த்தோம், அடுத்து சூரிய நாராயண சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர் பார்த்தோம். அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணோம், நம்ம தென்னிந்திய நல உரிமை சங்கமான நீதி கட்சி பார்த்தோம், அதோட உரிமைகள் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா. அதில் நம்ம இப்போ இந்தியாவோட முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? முத்துலட்சுமி அம்மையார். சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இது ஏன் இங்கே சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம பாருங்கள், நீதி கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நம்ம அண்ணாமலையார் பல்கலைக்கழகம், ஆந்திரா பல்கலைக்கழகம், பொதுப்பணியாளர் தேர்வாணையங்கள் உருவாக்குறது, இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்குறது, இதெல்லாமே வந்து இவங்க பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் முக்கியமாக பெண்களுக்கு வாக்குரிமை இருக்கிற ஒரு திட்டத்தை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன பண்ணலாம், பெண்கள் வந்து எலெக்ஷனில் நிற்கலாம், அங்கீகரி எலெக்ஷன்லேயே பெண்கள் பங்கேற்கலாம் அப்படின்றது நீதி கட்சி தான் வந்து கொண்டு வந்திருக்கும். அதன் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பெண்களுக்கான இடத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம முத்துலட்சுமி அம்மையார் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இது அடிப்படையாக இருந்தது யாருங்க? நீதி கட்சி தான் அடிப்படையாக வந்திருக்கும். அப்போ முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்னா முத்துலட்சுமி அம்மையார். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்தவரையிலும் நம்ம மீசிமா மீப்பேவை தான் பார்த்துட்ருக்கோம், நிறைய டைப்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட அதையும் முடிக்கிற தருவாயில் தான் நம்ம இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது ஏற்கனவே பார்த்துட்டோம். இருந்தாலும் அந்த சின்ன சின்ன வேர்டை வச்சு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எல்லாம் ஒரே மாதிரி தாங்க வரும், ஆனால் அந்த சின்ன வேர்டை பொறுத்து தான் சில நம்ம மாற்றி பண்ணுற போல இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒன்பது பதினஞ்சு இருபத்தொன்னால் வகுக்கும் போது மீதி நான்கை தரும் நான்கு இலக்கத்தின் மிகச்சிறிய எண் எது? இங்கே பாருங்கள், மீதி நான்கை தருதுன்னு ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க, மிகச்சிறிய எண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன போல தான் மிகப்பெரிய எண் ஓகேங்களா வந்துச்சுனாலே நம்ம என்ன பண்ண போகிறோம், கொடுத்துக்கிற நம்பருக்கு மீசிமா எடுப்போம், எல்சிஎம் எடுத்துகிட்டு அந்த நம்பரை எடுத்துன்னு போய் மிகப்பெரிய எண் நான்கு இலக்கத்தின் மிகப்பெரிய எண்ணுனா நான்கு இலக்கத்தோட மிகப்பெரிய எண்ணால் வகுப்போம். வகுத்து வர மீதியை நம்ம என்ன பண்ணுவோம், அந்த நான்கு இலக்கத்தோட மிகப்பெரிய எண்ணால் கழிச்சுட்டு அதை அப்படியே நம்ம ஆன்சராக போடுவோம். மீதி மூ மீதி என்ன கொடுக்குறாங்களோ அதை நம்ம கூட்டி போடுற போல் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிகச்சிறிய எண் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம மீசிமா கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அந்த மீசிமா கண்டுபிடிக்கிற அமௌண்ட்டை நம்ம வகுத்துட்டு திருப்பி நம்ம என்ன பண்ணுவோம், கழித்து அந்த வர மீதியை கழிச்சுட்டு திருப்பி நம்ம அந்த மீ அந்த மீசிமா வந்து கூட்டுறா போல் ஒரு பாயிண்ட் வருங்க. அவ்வளோதாங்க மிகச்சிறிய எண்ணில் நம்ம அப்படி தான். ஓகேங்களா? இது நீங்கள் நல்லா நான் சொல்கிறப்ப இவ்வளோ நேரம் ஆகுது, நீங்கள் கால்குலேட் பண்ணுறப்ப நம்ம சீக்கிரமாக பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு ரிமெம்பருக்காக நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் எப்பவும் போல் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், முதல்ல மீசிமா கண்டுபிடிக்க போகிறோம். ஒன்பது பதினஞ்சு இருபத்தி ஒன்று, இருபத்தொன்னுக்கு மீசிமா கண்டுபிடிச்சா என்னங்க வரும், போடலாங்களா? ஸோ முதல்ல மூணாலே போடலாம் பாருங்கள். மூணு மூணு ஒம்பது, ஆமாம், ஐ மூணு பாஞ்சு, ஏழு மூணு இருபத்தொன்று. ஸோ இது நம்ம மறுபடியும் போட்டால் மூணு அஞ்சு ஏழு தனித்தனியாக தான் போடணும். அப்போ அப்படியே நம்ம பிரிக்கலாம் பாருங்கள். மூணு மூணு ஒம்பது, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி அஞ்சு இன்ட்டு ஏழு, ஐயே முப்பத்தஞ்சு, மீதி மூணு, ஒரு இரு நாலு இருபத்தெட்டு, இருபத்தெட்டு ஒரு மூணு முப்பத்தி ஒன்று. ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு கிடச்சிக்கிற மீசிமா எவ்வளோங்க, எல்சிஎம் எவ்வளோ நம்மளுக்கு கிடச்சிக்குது, முந்நூற்றி பதினஞ்சு தானே நம்மளுக்கு கிடச்சிக்குது. ஓகேங்களா? அப்போ முதல்ல நம்ம முதல் ஸ்டெப்பு முடிச்சிட்டோம். நம்மளுக்கு கிடச்சிக்கிறது முந்நூற்றி பதினஞ்சு கிடச்சிக்குது. இப்போ நான்கு இலக்கத்தின் மிகச்சிறிய எண்ணுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான்கு இலக்கத்தோட மிகச்சிறிய எண்ணுன்னா எதுங்க, ஆயிரம் தான். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கிடச்சிக்கிற அந்த மீசிமாவை இதை வகுப்போம் இல்லையா.
முந்நூற்றி பதினஞ்சு. அப்போ எதால் வகுக்கலாம் பாருங்கள், மூணால் வகுத்து பார்க்கலாம் பாருங்கள். முந்நூற்றி பதினஞ்சு மூணால் போட்டால் எவ்வளோ வருது பாருங்கள், மூணு ஐ மூணு பாஞ்சு, மீதி ஒன்று, ஒரு அஞ்சு அஞ்சு ஒன்று, சரி ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, முந்நூற்றி பாஞ்சு. நம்ம மூணு முறை பார்க்கலாம். ஐ மூணு பாஞ்சு, மீதி ஒன்று, ஒரு மூணு மூணு ஒன்று நாலு, மூணு ஒம்பது ஒன்று ப மூணு ஒன்பது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுங்க. அப்போ தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு போனால் மீதி நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஐம்பத்தஞ்சு கிடைக்கும். அப்போ நம்ம மீதி நம்மளுக்கு இங்கே கிடச்சிக்கிட்டு ஐம்பத்தஞ்சு. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மீதி எடுத்துன்னு போய் இந்த நான்கு இலக்கத்தோட மிக மிகப்பெரிய எண்ணோ மிகச்சிறிய எண்ணோ எடுத்து கொடுக்குறாங்களோ அதை கூட வகுப்போம். ஓகேங்களா? சரி, அதை கூட நம்ம கழிப்போம். அப்போ கழிச்சா ஆயிரத்துலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஐம்பத்தஞ்சு கழிச்சா நம்மளுக்கு மீதி எவ்வளோ கிடைக்கும்? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம கழிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு கிடைக்கிறது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஆனால் இங்கே மிகச்சிறிய எண் அப்படின்னு நம்ம கேட்டதால் நம்மளுக்கு எது எல்சிஎம் கிடைச்சதோ அதை நம்ம என்ன பண்ணணும், இங்கே கூட்டணும். ஓகேங்களா? அப்போ முந்நூற்றி பாஞ்சு திருப்பி நம்ம கூட்டுறோம். அஞ்சு அஞ்சு பத்து, மீதி ஒன்று, ஆறு ஒன்பது மூணு பன்னெண்டு. அப்போ ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வந்துச்சுங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. மிகப்பெரிய எண்ணுன்னு வந்தால் நம்ம என்ன பண்ண மாட்டோம், இதை நம்ம கூட்ட மாட்டோம், இந்த எல்சிஎம்மை நம்ம கூட்ட மாட்டோம். அப்படியே நம்ம கிடைச்சிக்கிற மீதியை வகுத்துட்டு நம்ம ஆன்சர் முடிச்சிடுவோம். ஓகேங்களா? இங்கே மிகச்சிறிய எண்ணுன்னு கேட்டதால் தான் நம்ம என்ன பண்ணுறோம், மறுபடியும் நம்ம கூட்டுறோம். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. அப்போ மிகச்சிறிய எண்ணா மிகப்பெரிய எண்ணாட்டத்தை நீங்கள் இது பண்ணிக்கணும். இப்போ ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுன்னு வந்துச்சுங்க. ஸோ இதாக முடிஞ்சிச்சாப்பா? இல்லைன்னா அதான் இல்லைங்க. ஏன்னா மீதி நான்கை தரும் அப்படின்ற ஒரு வேர்டு கொடுத்துட்டாங்க. இது மிகப்பெரிய எண்ணாக இருந்தாலும் சரி மிகச்சிறிய எண்ணாக இருந்தாலும் சரி மீதின்னு கொடுத்தாலும் நம்ம என்ன பண்ணணும், அதை கூட்டி தான் ஆகணும். ஓகேங்களா? அப்போ மறுபடியும் என்ன பண்ணுறோம், அந்த நான்கை கூட்டுறோம். அப்போ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நான்கு தான் ஆன்சர். அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ கைஸ், உங்களுக்கு புரியணுன்றதுனால நான் ரொம்ப பொறுமையாக போட்டிருக்கேன். நீங்கள் சீக்கிரமாகவே எக்ஸாமில் ஆன்சர் வந்து வேகமாக போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ நான் பொறுமையாக டீல் பண்ணிட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டக்குன்னு மீசிமா எடுப்பீங்க. மீசிமா எடுத்தால் முந்நூற்றி பதினஞ்சு வரும். அது நம்ம மிகச்சிறிய எண்ணம் இருந்தாலும் ஆயிரத்தால் வகுப்பீங்க. ஆயிரத்தால் வகுத்தா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், மீதி ஐம்பத்தஞ்சு கிடைக்கும். அது நீங்கள் மறுபடியும் கழிச்சிங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரும். நாற்பத்தஞ்சா கூட என்ன பண்ண போகிறீங்க, திருப்பி முந்நூற்றி பதினஞ்சு கூட்ட போகிறீங்க. முந்நூற்றி பதினஞ்சு கூட்டினா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது வரும். அதை விட நாலு கூட்டி ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு ஆன்சர் எடுத்துகிட்டு போயின்னு இருக்க போகிறீங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக உங்களுக்கு இந்த டென் கொஸ்டின்ஸ் பயங்கரமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இது நம்ம சிலபஸ் வைஸாக தான் கண்டினியூ போயிட்டுருக்கோம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எவ்வளோக்குள்ள லைக் போடுறீங்களோ அப்போ தான் நான் டெய்லி இந்த வீடியோஸ் போடுறதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் வந்து அதுக்காக ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. Thank you guys.